அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியா டீச்சர். இப்ப நம்ம அரசு பள்ளி முதல் வகுப்பு மாணவர்கள் எழுத்து குறியீடுகள் உச்சரிக்கும் முறை, அதாவது நம்ம தமிழ் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் அ ஆ இ ஈ உ ஊன்னு சொல்லிட்டே வர்றோம், கா கா கீ நம்ம சொல்லிட்டே வர்றோம். ஆனா ஒவ்வொரு வரிசைக்கும் ஒரு குறியீட்டுக்கும் ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்கு. அதை நம்ம தெரியாமலே நம்ம என்ன செஞ்சுட்டு வர்றோம், நம்ம அப்படியே கத்துக்கிட்டே வர்றோம். ஆனா இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது புரியாமலே பிள்ளைங்க படிக்கிறதுனாலதான் ஒருவேளை தமிழ் எழுத்துக்கள் கஷ்டமா இருக்கோ. அப்ப நம்ம அந்த மு-, குறியீடுகளை முறையா குழந்தைங்களுக்கு செலுத்திட்டோம்னா, கொண்டு போயிட்டோம்னா அவங்க அழகா எளிமையா புரிஞ்சு படிச்சாங்கன்னா ஈஸியா கத்துக்கிருவாங்க அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து பார்க்கலாமேன்னு பண்ணணும். அது சிறப்பான முறையிலேயே நமக்கு வெற்றியை கொடுத்துச்சு. அந்த வகையில இப்ப நம் குழந்தைகள் இந்த எழுத்து குறியீடுகளை அழகா உச்சரிப்பாங்க ஆக்ஷனோட. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனு, மகேஷ், இப்ப எழுத்து குறியீடுகளை உச்சரிக்கலாமா?
Yes,
கலக்கலாமா?
yes,
இப்ப நான் ஆக்ஷன் பண்ணிட்டே இருப்பேன், நீங்க சொல்லிட்டே இருக்கணும். சொல்லலாமா? ஃபர்ஸ்ட் அகர வரிசை, ஆகார வரிசை, இகர வரிசை,
பிறை தொலைக்கால் மேல்விலங்கு
ஈகார வரிசை,
சுழில் மேல் விலங்கு
உகர வரிசை,
கீழ்விலங்கு இறங்கு கீற்று மடக்கு ஏற்று கீற்று
ஊகார வரிசை.
பின்வளை கீற்று இறங்கு கீற்று கீழ் விலங்கு சுழி மடக்கு ஏற்று கீற்று கால்
ஆ, அடுத்து எகர வரிசை,
கொம்பு
ஏகார வரிசை,
சுழி முன் கொம்பு
ஐகார வரிசை,
சங்கிலி கொம்பு
ஒகர வரிசை. முன்னாடி பின்னாடி
முன்கொம்பு தொலைக்கால்
ஓகார வரிசை,
சுழி முன்கொம்பு தலைக்கால்
பின்னாடி ஔகார வரிசையில முன்னாடி
முன்கொம்பு
பின்னாடி.
கொம்புகால் கொம்புகால்
வெரி குட். இது என்னது? ஔகார வரிசையில முன்னாடி முன்கொம்பு வரும், பின்னாடி.
கொம்புகால்.
டன்.